கபா கபா கேக்கின் அழகை பாருங்கள் பொன்சாய் மரங்களே, இலை எங்கே உங்கள் வேரெங்கே பொன்சாய் மரங்களே, வெண்டரில் இலைகள் வாராதோ. தாரமற்கொன்றையும் செண்பக மாலையும் பூத்தும் தில்லை உரதம் பாகத்தூமை மைதனே. உதிக்கின்ற செங்கதிருச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழு துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பறிகொண்ட பேரும் பனிமலர் பூங்கருணை. அழகின் அழகு அற்புதமே ஆனந்தமே. விஷமகார கண்ணன் பொல்லாத விஷமகார கண்ணன் வேடிக்கையை பாட்டுப்பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாளைக்கு ஒரு லீலை செய்யும் அந்த பொல்லாத விஷமக்கார கண்ணன், அவன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். அற்புதமான வெள்ளை குதிரை, அழகான வெள்ளை குதிரை, ஆனந்தமான வெள்ளை குதிரை. சோபாவின் விலை என்ன பேரெம்பீசி வாங்கும் அற்புதமே அழகின் அழகு, அற்புதத்தின் அழகின் அழகு ஆனந்தமே குதிரை ஆனந்தமே. குதிரை அழகு என்னென்று சொல்வது. புத்தர் வந்து பள்ளி கொண்டா இருக்காரு, புரியுதா? புத்தர் பெருமான் வந்து பள்ளி கொண்டு படுத்திருக்காரு. எவ்வளோ நல்லா இருக்குல்ல? இத்தனை விதவிதமாக புத்தர் படுத்திருக்காரு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு. மூணு விதமான புத்தர் படுத்திருக்காரு, பல விதமான சிங்கங்கள். அருமை.
இயற்கையின் அழகை ரசிப்போம். ஆதாம் ஏவாள், இது ஆதாம் ஏவாள். இது இயற்கையின் மரங்கள். இது இது வந்து ஒற்றை மயில், ஒற்றை மயில் அற்புதம். இது குருஜாக்கள்ல. ம்.